மகாநதி சீரியலில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். அதாவது வந்து காவேரி வந்து விஜயை பார்க்க வந்திருக்காங்க. அப்போ நம்ம பொண்டாட்டி நம்மக்கிட்ட வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியில் முதல்ல பேசுகிறாங்க. அப்புறம் வந்து காவேரி வந்து எதுக்காக நீங்கள் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, எங்கள் அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, உங்களால் ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் நீ தான் வேணும் எனக்கு, நீயும் வேணும், நம்ம குடும்பமும் வேணும், நான் அங்கே என் வீட்டில் இருந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்கேன், வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. எப்போ இதுலேருந்து உங்களுக்கு இந்த பாசம் அக்கறைலாம் வந்துச்சு, எப்போதுலேருந்து நான் உங்களுக்கு பொண்டாட்டின்னு தெரிஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. விஜய் வந்து அழகாக பதில் சொல்கிறாங்க. நீ கொடைக்கானல் என்னைக்கு போனியோ அன்னைக்கு தான் உன் மேலே எனக்கு வந்து பிரியம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி வந்து அவங்கக்கிட்ட இருக்க பதிலெல்லாம் சொல்கிறாங்க. எத்தனை தடவை என்ன கஷ்டப்பட்டீங்க, நான் என்னெல்லாம் பாடுபட்டேன்னு தெரியுமா, இப்படி கான்ட்ராக்டை வச்சு நம்ம வந்து பண்ணுறோமே, நம்மளை பொண்டாட்டி கஷ்டப்படுவாளே அப்படிங்கிற இது இல்லாமல் நீங்கள் வந்து என்னை பாடாப்படுத்துனதெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேள்வியுமா கேட்குறாங்க. விஜய் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அதுக்கு பதிலும் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து விஜய் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க. நாளைக்கு மீதி என்ன நடக்குன்னு பார்க்கலாம். பாய்.